அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை முதன் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். தை அமாவாசை நாளைக்கு வருதுங்க. அதுவும் வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வர அமாவாசை அப்படிங்கிறதுனால இது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்த ஒரு நாளாகவே கருதப்படுது. ஏன்னா மாதந்தோறும் அமாவாசை வந்தாலும் ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, தை அமாவாசை இந்த மூணையுமே பெரிய அமாவாசை அப்படின்னு வந்து சொல்லுவோம். அதாவது மாதம் மாதம் வீட்டில் தர்ப்பணம் கொடுக்கல, திதி கொடுக்கல, படையலிட்டு வழிபாடு செய்யலைனாலும் இந்த மூன்று அமாவாசையில செய்யும் போதே நமக்கு வருடம் முழுவதும் வழிபாடு செய்ததற்குண்டான பலன் வந்து நமக்கு கிடைச்சிரும். அந்த வகையில பார்க்கும்போது நம்ம சேனல்ல அமாவாசை குறித்து நிறைய வீடியோக்கள் வந்து போட்டிருக்கேன். அதை பார்த்து அதன்படி செஞ்சு பலனடையுங்க. ஏன்னா அதுல நிறைய பணம் சேர்வதற்கு, நகை சேர்வதற்கு, கடன் தீர்வதற்குன்ட்டு நிறைய வந்து போட்டிருப்பேன். அதனால் ஃப்ரீயாக இருக்கும்போது அதையும் பார்த்து அதன்படி செய்வதற்கு முயற்சி செய்யுங்க. இந்த பதிவு மிக மிக முக்கிய பதிவு அப்படின்னே சொல்லலாம். எப்படி வந்து அமாவாசை விரதங்களில் சுமங்கலி பெண்கள் விரதம் இருக்கக்கூடாது அப்படின்ட்டுலாம் நம்ம முன்னோர்கள் வந்து வகுத்து வச்சிருக்கிறாங்களோ அதே மாதிரி அமாவாசை அன்னைக்கு சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸும் இருக்குது. அதாவது பார்த்திங்கன்னா இந்த வாசலில் கோலம் போடக்கூடாது, கடன் வாங்கி சமையல் செய்யக்கூடாது, இதெல்லாம் வந்து உங்களுக்கே வந்து தெரியும். முக்கியமான ஒன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த அன்னைக்கு நம்ம செய்ய வேண்டிய காய்கறிகளை பற்றி தான். நிறைய காய்கறிகள் அன்னைக்கு சேர்த்து நிறைய வீடுகளில் வந்து படையலிட்டு வழிபாடு செய்வாங்க. அந்த வகையில் பார்க்கும்போது நீங்கள் எத்தனை காய்கறிகள் வாங்கியிருந்தாலும் செஞ்சிருந்தாலும் ஒரு குறிப்பிட்ட நான்கு காய்கறிகள் அப்படிங்கிறது மிக முக்கிய இடத்தை பிடிக்குது. அந்த நாளையும் நம்ம செஞ்சோம் அப்படின்னாவே ஆயிரத்தெட்டு காய்கறிகள் நம்ம செஞ்சு படையலிட்டு முன்னோர்களை வழிபட்டதற்குண்டான பலன் நமக்கு கிடைக்கும். எத்தனையோ விரதங்கள் கடைபிடிச்சிருந்தாலும் முன்னோர்களை நினைச்சு வழிபடுவதற்கான நாளாக தான் இந்த அமாவாசை நாளை வந்து குறிப்பிடுறோம். அமாவாசை நாளில் மறைந்த நம் முன்னோர்களுக்காக விரதம் இருந்து தர்ப்பணம் கொடுத்து அவர்களுக்கு பிடித்த உணவுகளை சமைச்சு படைக்கிறோம். அமாவாசை அன்று தர்ப்பணம் கொடுப்பது நம்முடைய சந்ததிகளை வந்து காக்கும், வீட்டில் உள்ள சுபகாரிய தடைகளை விளக்கும். இந்த நாளில் காய், கனி, கிழங்கு, கீரை இதெல்லாம் வந்து சமைக்கணும்னு சாஸ்திரத்துல சொல்லியிருக்காங்க. அமாவாசை அன்று கண்டிப்பாக சமைக்க வேண்டிய காய்கறிகள், தவிர்க்க வேண்டிய காய்கறிகள்னு ஒரு தனி பட்டியலே உண்டுங்க. இதில் அமாவாசை விரத சமையல்லையும் சரி, தர்ப்பணம் கொடுக்கும் போதும் சரி, இல்லை அந்தணர்களை வீட்டுக்கு வர வச்சு சில பொருட்கள் கொடுப்போம் இல்லையா, அந்த பொருட்கள்லையும் சரி வாழைக்காய் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய குலமானது வாழையடி வாழையா தழைத்து வளரணும் அப்படிங்கிறதுக்காக தான் வந்து வாழைக்காய் வந்து கொடுக்கணும். அடுத்து முக்கியமான நான்கு காய்கறிகள் சேர்க்கணும்னு சொன்னேன் இல்லையா, முதல்ல அதுக்குண்டான கதையை சொல்லிட்டு அதன் பிறகு அந்த காயை சொன்னாதான் உங்களுக்கு அதனுடைய சிறப்பு வந்து புரியும். ஒரு முறை வசிஷ்ட முனிவர் விஸ்வாமித்திரரை சந்திச்சு தனது வீட்டில் வந்துட்டு இந்த போல சிரார்த்தம் வந்து செய்கிறோம், அதனால நீங்கள் எங்கள் வீட்டுக்கு வந்து உணவு அருந்தணும் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுருக்காரு. வசிஷ்டர் விஸ்வாமித்திரர் ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா பயங்கரமான கோபக்காரர் முனிவர்கள் அப்படிங்கிறது நம்ம புராண கதைகள்லேயே படிச்சிருக்கோம் இல்லையா. வசிஷ்டரோட இந்த அழைப்பை ஏற்ற விஸ்வாமித்திரர், நான் உங்கள் வீட்டுக்கு வரேன், ஆனால் எனக்கு ஆயிரத்தெட்டு காய்கறிகளை கொண்டு தான் நீங்கள் உணவு சமைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாராமா. இதை கேட்டதும் வசிஷ்டர் ரொம்ப திகைச்சு போய், ஆயிரத்தெட்டு காய்கறிகளா, அத்தனை காய்கறிகளுக்கு நான் எங்கே போய் தேடி பிடிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவுமே குழப்பம் அடைஞ்சு மனதில் வந்துட்டு ஒரு மாதிரி கஷ்டப்பட்டுக்கிறாரு. ஆனால் கொஞ்சம் கூட தயங்காம வசிஷ்டரோட மனைவி அருந்ததி தாயார் அவங்க வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்க தாராளமா எங்க வீட்டுக்கு உணவருந்த வாங்க, நீங்க சொன்ன மாதிரி ஆயிரத்தி எட்டு காய்கறிகளை நான் சமைச்சு பரிமாறுறேன் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதன் பிறகு மறுநாள் விஸ்வாமித்திரரும் வசிஷ்டர் வீட்டிற்கு சிரார்த்த சமையலை சாப்பிட்றதுக்காக வந்திருக்காங்க. அப்போ வாழை இலை போட்டு அருந்ததி தாயார் என்ன பரிமாறினாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல வந்து எட்டு வாழைக்காய்களை வந்து வைக்கிறாங்க, பிறகு பாகற்காய் வைக்கிறாங்க, அடுத்து பிரண்டை வைக்கிறாங்க, அடுத்து பலாக்காய் வச்சுட்டு பரிமாறி முடிச்சு விட்டது குருவே, நீங்க வந்துட்டு இப்ப சாப்பிடலாம் அப்படின்னு வந்துட்டு சொல்றாங்க. உடனே கோவப்பட்ட விஸ்வாமித்திரர், நான் உங்ககிட்ட என்ன சொல்லியிருந்தேன், ஆயிரத்தெட்டு காய்கறிகள் வந்து எனக்கு எனக்கு பரிமாறணும்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அப்போ சரின்னு சொல்லிட்டு இப்ப இவ்வளவுதான் வச்சிருக்கீங்க அப்படின்னு வந்து கேக்குறாங்க. அதுக்கு அருந்ததி தாய் என்ன சொல்றாங்கன்னா, நானும் ஆயிரத்தெட்டு காய்கறிகள் தான் உங்களுக்காக செஞ்சு வச்சிருக்கேன் அப்படின்னு வந்துட்டு சொல்றாங்க. இதை கேட்டு இன்னுமே விஸ்வாமித்திரருக்கு கோவம் வந்துருச்சு, என்னை அவமானப்படுத்துறீங்களா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அதன் பிறகு அருந்ததி தாய் என்ன சொல்றாங்கன்னா, சாமி உங்களுக்கு தெரியாதது ஒண்ணுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு, காரவள்ளி சதம் புரோக்தம் வஜ்ரவள்ளி சத்ரயம் பபனச சத்ததம் புரோக்தம் ஸ்ராக்கத்த காலே விதியதே அப்படின்னு வந்துட்டு சாஸ்திரத்துல சொல்லியிருக்காங்க. அப்படி இதுக்கு தமிழ் அர்த்தம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பாகற்காய் அப்படிங்கிறது நூறு காய்களுக்கு சமம், பிரண்டை அப்படிங்கிறது முந்நூறு காய்களுக்கு சமம், பலாக்காய் அப்படிங்கிறது ஆறுநூறு காய்கறிக்கு சமம். இவை ஆயிரம் காய்கள் ஆகிவிட்டதல்லவா அப்படின்னு சொல்லிட்டு இதோ எட்டு வாழைக்காய் வந்து நான் வச்சிருக்கேன், மொத்தம் ஆயிரத்தெட்டு காய்கறிகள் வந்துருச்சுல்ல அப்படின்னு வந்துட்டு சொல்றாங்க. இதை கேட்டு சாந்தமடைந்த விஸ்வாமித்திரர் அருந்ததி தாயாரோட புத்தி கூர்மையை பார்த்து சாஸ்திர முறைப்படி நடக்கும் குணத்தை கண்டு வியந்து அருந்ததியும் வசிஷ்டரையும் ஆசீர்வதித்து சென்றாரு. இப்படி சாஸ்திரங்கள்லேயே உயர்தரமா சொல்லப்பட்ட இந்த நான்கு காய்கறிகள், அதாவது என்னென்ன காய்கறிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாகற்காய், பிரண்டை, பலாக்காய், வாழைக்காய், இது நாளையும் வந்து கட்டாயம் அமாவாசை சமையல்ல சேர்த்துக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த நாளையுமே சேர்த்துக்க முடியலைனாலும் இந்த நாலுல எது கிடைக்குதோ அதை நீங்க அவசியம் வந்து அமாவாசை சமையல்ல சேர்த்து செய்யறது நல்ல பலன்களை கொடுக்கும். சும்மா இது நாலு காய்கறிகள் சேர்த்துங்கன்னு சொன்னா இதனுடைய அற்புதங்கள் உங்களுக்கு எப்படி தெரியும்? அதுக்காக தான் அது எப்படி அந்த லிஸ்ட்ல வந்துச்சு அப்படிங்கிற ஒரு சின்ன குட்டி கதையும் சொல்லிட்டு அதன் பிறகு வந்து இதை சொன்னேன். இப்பவே இந்த வீடியோ பார்த்துட்டீங்க இல்லையா? இப்போ நாளைக்கு சமையலுக்கு இந்த நாலுல எது கிடைச்சாலும் சரி நீங்க சேர்த்து சமையல் செய்யுங்க. நாலும் கிடைச்சிச்சினாலும் இன்னும் நல்லது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னு நினைச்சீங்கன்னாவோ மற்றவர்களுக்கும் பயன்படட்டும்னு நினைச்சீங்கன்னாவோ ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.